இது குப்பை கோழிங்கிற பியூர் நாட்டுக்கோழி, எடை வெட்டு கோழி. வெறும் 300 கோழி வளர்க்கும்.
300 விடுங்க.
70லேருந்து 100 முட்டை எடுக்கும்.
70லேருந்து ம் ஓகே.
200 முட்டையும் இருக்கும். ஒரு தரம் 100 முட்டையும் இருக்கும்.
ஓகே ஓகே, கம்மியாகும்.
இப்போ 18 முட்டை ஓடுதுன்னா அது ஒரு 10 முட்டை ஓடும்.
10 ஆ
கோழிக்கு வந்து ஒரு 100 குஞ்சுக்கு 2 தாய் கோழி கொடுக்கும்.
ஓ நூக்கிறீங்க சார்.
கோழி மூலமாக எடுக்கும், மிஷின் மூலமாக. 22 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம் முட்டை. பாம்பு வரும், எல்லா மீன் வேஸ்ட்டு.
ஓகே. மீன் வேஸ்ட்டு.
மீன் 30,000 ரூபா ஆயிடும் செலவாயிடும்.
30,000 ரூபா செலவாகுது இருக்கு.
ப்ராஃபிட் இருக்கிறனால தான் பண்ணிட்டு இருக்கு.
ஓ ஓகே ஓகே.
பொடி, தூதுவாழை, துளசி, கீழ்வா நெல்லி, மிளகு, சீரகம் ஒரு திருப்பு கொடுத்தா போதும், எந்த நோயுமே வராது.
ம் ஓகே. ம் 14க்கு ஒரு தடுப்பூசி இந்த மாதிரி.
வந்தால் அந்த மழை டைம் மட்டும் ஸ்டார்டிங்கில் மட்டும் அம்மா நோய்க்கு பன்னி நோய் வந்து சாப்பிட டெம்பரேச்சர் கிளைமேட் எல்லாமே அதுக்கு வந்து செட் ஆயிரும்.
ஆ ஓகே.
பாதிப்பு சளி கம்ப்ளைண்ட் வரும்.
ஓகே. ஓகே. குடிக்கிங்க நீங்க 65 ரூபான்னு குடிக்கிங்க எப்படி?
65 ரூபான்னு. நாட்டுக்கோழி வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்க தான் நல்லது.
ஓ ஆ ம் ஓகே.
கரையான் எங்கள்கிட்ட மாடு இருக்குது, அந்த சாணி, பப்பாளி போடுவோம், அப்புறம் தடியங்காய் போடுவோம்.
ஓகே.
இது இருந்துச்சுன்னா மெருக்குன்னு விடுவோம்.
வெரி குட்.
தூணா டெட்ராசைக்கிள் ரொம்ப பெருசாகவும் இருக்காது, சின்னதாகவும் இருக்காது.
ஆ ஓ
பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஓடு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓடு சார் வணக்கம்.
வணக்கண்ணா.
சார் தங்கள் பெயர்?
கார்த்திக்,
பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், பத்தமடை.
பத்தமடையில் அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
நம்மகிட்ட என்ன இனமான கோழிகள் இருக்குன்னு?
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழிகள்.
நாட்டுக்கோழி.
என்ன இனமான கோழிகள்? நாட்டுக்கோழிகளே
இது குப்பை கோழிங்கிற பியூர் நாட்டுக்கோழி.
பியூர் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி. ஆமாம்,
இடைவெட்டு கோழிங்களா இல்ல வந்து பெருவடையா?
இடைவெட்டு கோழி. இடைவெட்டு கோழி.
நம்மகிட்ட வந்து 400 கோழி சம்திங் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு நாளைக்கு கோழிகள் எத்தனை முட்டை விடுங்க?
70லேருந்து 100 முட்டை எடுக்கலாம்.
70ல இருந்து 100 முட்டை எடுக்கலாம்.
100 முட்டை. 100 முட்டை எடுக்கலாம், எடுக்க முடியும்.
ஓ, 3ல ஒரு பங்கு தான் நம்ம எடுக்க முடியும். ஓ, எதனால அப்படிங்க சார்? ஏன் நாட்டுக்கோழி அப்படிதான் எடுக்க முடியும்னா?
நாட்டுக்கோழியில் வந்து அதான் எடுக்க முடியும். அப்படிதான் எடுக்க முடியும். கோழி முட்டை விடும், அடை காக்கும், அடுத்த அடையிலேருந்து தெளியும், அப்புறம் முட்டைக்கு வரும்.
ஓகே. ஓகே.
அப்படிங்க 70லேருந்து 100 முட்டை தான்.
ஓகே ஓகே சார். 70ல இருந்து 100 முட்டை மட்டும் தான், அதுக்கு மேல நம்ம எடுக்க முடியாது ஆவரேஜா.
100 முட்டை ஆவரேஜா. ஆமாம், ஆவரேஜா.
அத ம் ஓகே.
ஒரு டைம் 200 முட்டையும் இருக்கும், ஒரு தரம் 100 முட்டையும் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆவரேஜாக 70 to 100.
70 to 100 நம்ம முட்டைகள் எடுக்க முடியும்.
100 எடுக்க முடியும்.
சரிங்க சார். இப்போ வந்து ஒரு கோழி அடையில விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோழி கரெக்டா எத்தனை நாளா சார் தெளியும்?
அந்த கோழி வந்து அந்த அடையில இருக்க இடத்துலேருந்து வேற இடத்துக்கு மாற்றணும்.
ஓ, மாத்தணும் எப்படி சார்?
வேற ஷெட்டில் ஏதாவது மாற்றி போடணும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், போட்டீங்கன்னா அது ஒரு வாரம் அடைச்சி போடணும். ஒரு வாரத்தில் அந்த கோழி வந்து அடையிலேருந்து தெளியும்.
ஓகே, ஒரு வாரம். நீங்க அப்படி பண்ணிருக்கீங்களா சார்?
நாங்கள் பண்ணிவிட்டோம்.
இல்லைங்களா?
அந்த ஷெட்டில் அடைக்கக்குள்ள அடை கோழி
ஓ, அடக்கோழி இதை வந்து திறக்கவே மாட்டீங்களா வெளியே?
ஒரு வாரம் திறக்க மாட்டோம்.
ஒரு வாரம் கரெக்டா திறக்க மாட்டீங்க.
தீவனம் மட்டும் தான் கொடுப்போம்.
தீவனம் மட்டும் உள்ளே வச்சிருக்கீங்க.
ஆமாம், உள்ள இறைய தண்ணியெல்லாம் வச்சிருவோம்.
அது போக இறையும் உள்ள போட்டுருவீங்க, தண்ணி எல்லாம் வச்சிருவீங்கன்னா கரெக்டா ஒரு வாரம் கழிச்சு இந்த கோழி எப்படி அது ஆட்டோமேட்டிக்கா தெளிஞ்சிரு, எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க சார்?
இல்லை அது அந்த சவுண்டு எல்லாமே மாறிடும்.
ஓ, சவுண்ட் எல்லாம் மாறிடும். அந்த ஓ கிழக்கங்க சவுண்டு மாறிடும்.
மாறும், மாறிடும். மாறினதுக்கப்புறம் அதை வெளியே திறந்து விட்டுருவோம்.
வெளியே திறந்து விட்டுருவீங்க.
திறந்து விட்டுருவோம்.
திறந்து விட்ட உடனே அது ஆட்டோமேட்டிக்காவே
ஆட்டோமேட்டிக்காக வெளியே போய் மேய ஆரம்பிச்சிடும்.
மேய ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
இல்ல இது வந்து ஸ்பெஷலா எதுவும் தீவனங்கள் நம்ம கொடுத்தா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிடையாது.
தனியா அடைச்சாலே அது ஆட்டோமேட்டிக்கா தெளிஞ்சிரும்ண்ணே.
தனியாக அடைச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தெளிஞ்சிரும்.
சரிங்க சார். இப்போ வந்து அடைக்கோழி ஆகுதுன்னா எத்தனை நாள் தூக்கி உள்ள போடுவீங்க சார்?
ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு உள்ளதுக்கு போட்டோம்.
ஓ, ஃபர்ஸ்டே உள்ள தூக்கி போட 3 நாள் கழிச்சு உள்ள தூக்கி போடு.
2 நாள் 3 நாள் கழிச்சு தான் மூடும்.
ஓ, 3 நாள் கழிச்சு போடு.
கழிச்சு தான் மூடும்,
கழிச்சு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துடும்.
வெளியே வந்துடும்.
சரிங்க சார். ஒரு தாய் கோழி நம்ம வளர்க்குறோம் சரிங்களா, ஒரு குஞ்சுல இருந்து வளர்க்கணும், அது கரெக்டா எத்தனை வருஷம் சார் அது வந்து நம்மகிட்ட இருக்கும்? எத்தனை வருஷம் நம்ம வளர்க்க முடியும்?
அது நம்ம மெயின்டைன் பண்ணுறத பொறுத்து இருக்கு. இப்போ எங்கள்கிட்டலாம் 10 வருஷமா கோழியே உள்ளது இருக்கு, முட்டை விட்டுட்டு தான் இருக்கு.
மெயின்டைன் பண்ண 10 வருஷம் கோழி முட்டை விட்டுட்டு தான் இருக்கு.
அதாவது முட்டையோட எண்ணிக்கைகள் கம்மியாகும்.
ஓ, எண்ணிக்கைகள்
வயசு ஆக ஆக எண்ணிக்கைகள் கம்மியாகும்.
கம்மியாகும்.
இப்போ 18 முட்டை ஓடுதுன்னா அது ஒரு 10 முட்டை ஓடும்.
10 முட்டை ஓடும். 8 முட்டை கம்மியாயிரும்.
10 முட்டை கம்மியாயிடும்.
ஆனா நம்ம கொஞ்சம் லாஸா தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அதனால கரெக்ட். நீங்க எத்தனை வருஷம் ஒரு கோழியை கழிச்சிருங்க சார்?
நான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு திருப்பு கழிச்சிருவோம்.
ஒரு வருஷம் ஒரு கோழி கழிச்சிட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் தான் வச்சுருப்போம்.
ஒரு வருஷம் கரெக்டா வச்சிருப்பீங்கன்னா கரெக்டா கோழி குஞ்சுல இருந்து எத்தனை மாசத்துல முட்டை விடும் சார்?
அடுத்தா கழிச்சிருவோம். 5 மாதம் முட்டை வரும்.
கரெக்டா 5 மாசத்துல முட்டை வந்துடும்.
ஆமாம், 5 மாதத்துக்கு முட்டை வரும்.
ஓ, முட்டை. ஒருத்தவங்க வந்து கோழி கேட்கறாங்க அப்படின்னா நீங்க எத்தனை நாள் குஞ்சு கொடுப்பீங்க? எத்தனை மாசம் குஞ்சு கொடுப்பீங்க சார்?
ஒரு நாள் குஞ்சு கொடுப்போம்.
ஒரு நாள் குஞ்சு கொடுப்பீங்க.
குஞ்சு கொடுப்போம்.
ஓ, அதுக்கு கீழெல்லாம் அதுக்கு மேலலாம் கொடுக்க மாட்டீங்க.
மேலே கொடுக்குறது
கோழிலாம் அந்த மாதிரி கொடுக்க மாட்டீங்க.
ஒரு கோழி குஞ்சு அப்படிலாம் கணக்கு கிடையாது, அப்படிதானே?
கோழியை நாங்கள் மொத்தமாக தான் கொடுப்போம்.
ஆ, ஓகே, மொத்தமா தான் கொடுப்பீங்க.
ஆமாம், மொத்தமாக தான் கொடுப்போம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் வளர்ப்பு வாங்குவாங்களா இல்ல?
இல்லை வளர்ப்புக்கும் வாங்க, கறிக்கும் வாங்குவாங்க.
ஆனா மொத்தமா தான் கொடுப்பீங்க. ஒரு ஆவரேஜான விலையில கொடுப்பீங்க.
மொத்தமாக தான் கொடுப்போம்.
1 2ன்னு கேட்டா
ஆமாம் ஆமாம். வெயிட்டு கணக்கு தான். கிலோ 500 ரூபான்னு பொட்டை கோழி கொடுப்போம்.
ஆ, பொட்டை கோழி.
சேவல் 400 ரூபான்னு கொடுப்போம்.
ஸோ சேவல் 400 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கீங்க.
400 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே சார். நீங்க வந்து அப்போ உங்ககிட்ட வாங்கணும்னா நம்ம வந்து பியூர் நாட்டு குஞ்சு வந்து ஒரு நாள் குஞ்சு வாங்கலாம்.
ஆ,
இப்போ புதுசா வளர்க்குறவங்க இது குஞ்சு மட்டும் ஒரு நாள் குஞ்சு வாங்கிட்டு போனா அவங்கள வளர்க்க ரொம்ப சிரமம். அப்போ அவங்க என்ன சார் பண்ண முடியும்?
கூட முடியல, அதே வந்துடும்.
நாங்கள் தாய்க்கோழி கொடுக்குறோம்.
ம்.
தாய்க்கோழி மூலமாக அவங்க வளர்த்துக்கலாம்.
ஓ, தாய்க்கோழி எத்தனை?
அதான் வளர்க்க முடியாதவங்களுக்கு வந்து ஒரு 100 குஞ்சுக்கு 2 தாய்க்கோழி கொடுப்போம்.
ஆ. ஓ, 100 குஞ்சுக்கு தாய்க்கோழி கொடுப்பீங்க.
2 தாய்க்கோழி கொடுத்தோம்னா அது மூலமாக வளர்த்துக்கலாம்.
ஆ, அது மூலமா ஹீட்டர் மூலமா கோழி குஞ்சுகள் எடுக்கிறீங்களா இல்ல வந்து கோழி மூலமா எடுக்கிறீங்க சார்?
ப்ரூடிங் செட்டை போட்டு கோழி மூலமாக எடுக்கும், மிஷின் மூலமாக, இன்குபேட்டர் மூலமாக எடுக்கும்.
ஓ, இன்குபேட்டர் மூலம்.
ரெண்டுமே உண்டு.
ஓ, ரெண்டு முறையிலும் எடுக்கீங்க.
ரெண்டு முறையில் எடுத்துக்கலாம்.
ரெண்டு முறையிலும் எடுத்து கொடுக்க. ஆனா ஒரு நாள் குஞ்சு தான் கொடுப்பீங்க.
ஒரு
முட்டை வந்து விற்பனைக்கு பண்றீங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார். இப்போ வந்து என்ன விலைக்கு பண்றீங்க? எங்கெல்லாம் உள்ள கொடுப்பீங்க சார்?
22 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம் முட்டை.
ஒரு முட்டை 20 ரூபா.
22 ரூபான்னு.
சரி சரிங்க சார். சரிங்க சார்.
ஆமாம்.
எத்தனை முட்டை சார் ஆவரேஜா ஒரு நாளைக்கு கொடுப்பீங்க? வாங்குற வராங்க
100 முட்டை எங்கள்கிட்ட இருக்க முட்டை அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அவங்க தகுந்த அளவுக்கு கொடுத்துருவோம்.
அந்த அளவுக்கு தகுந்த அளவுக்கு கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
சரிங்க சார். இப்போ முட்டை வந்து விட்டாலே பொதுவாக நாட்டுக்கோழி முட்டைனாலே உடனே அந்த கரு வச்சுன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
அது அந்த அன்னன்னைக்கு அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும்.
ஓ, அண்ணனைக்கு.
வச்சிட்டிங்கன்னா அது கரு பிடிக்காது.
ஓ, கரு பிடிக்காது, ஒன்றும் பிரச்சனை.
ஆமாம், கரு பிடிக்காது. இந்த கோழியில் ஹீட்டில் இருந்ததுன்னா கரு பிடிச்சிடும்.
ஓ, ஹீட்ல இருந்தாலே கரு பிடிச்சிரும்.
கரு பிடிச்சிடும்.
உடனே தூக்கி நீங்க வந்து
கோழி ஹீட்டில் இருந்தாலும் பிடிச்சிரும். இந்த வெயில் அதிகமாக இருந்தாலும் கரு பிடிச்சிரும்.
கரு பிடிச்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அதனால நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவீங்க.
அன்னன்னைக்கு உள்ள முட்டையை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம்.
அப்போ ஒன்று வந்து சார், இப்போ நீங்க கோழி வளர்க்கீங்க, இதுல ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு மன கஷ்டமான விஷயங்கள் எதுவும் நடந்திருக்கா?
நோய் வரும், பாம்பு வரும், எல்லா இதுவும் இருக்கும்.
ஆ, ஓகே. ஆ,
கூட இடையில பாம்பு வந்து 2 கோழியை கடிச்சிட்டு.
ஓ ஐயோ. ஆ,
ஆமாம், அதனால வரதான் செய்யும்.
ஓகே. ஆ,
தொழில லாபம் நஷ்டம் எல்லாம் இருக்க தான் செய்யும்.
Okay okay. ஆ, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார். இப்போ இந்த கோழிகள் எல்லாம் வெளியே விட்டீங்க, இது எத்தனை எவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு எல்லாமே வந்துடும் சார்?
ஆ, இது ஃபுல்லாகவே காட்டு மேய்ச்சல் ஃபுல்லாக காட்டு எல்லா பக்கம் போயிட்டு வந்துடும். மேய்ஞ்சிட்டு தானாக ஆட்டோமேட்டிக்காக இற போடுற டயத்துக்கு வந்துடும்.
ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஓ, தானாவே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வந்துடும்.
வந்துடும்.
நீங்க போய் பத்தணும் தேவை கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
அதெல்லாம் தேவை கிடையாது. அதான் நாட்டுக்கோழி தானாக மேய்ஞ்சு தானாக வந்து இறங்கும்.
வாத்து தானா வராது. வாத்து வளர்க்கீங்க சார், எத்தனை வாத்து வச்சிருக்கீங்க சார்?
வாத்து ஒரு 50 வாத்து இருக்கு.
50 வாத்து வச்சிருக்கீங்க. இது என்ன வாத்துங்க சார்?
ஆமாம் ஆமாம்.
கூஸ் இருக்குது, நாட்டு வாத்து இருக்குது, பெக்கிங் இருக்குது, மணிலா இருக்குது.
கூஸ் வாத்து. ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ ஓகே.
எல்லா வாத்துமே நம்மள்ட்ட இருக்குது.
எல்லா வாத்துமே நம்மகிட்ட இருக்கு.
ஆமாம்.
அதோட முட்டைகள் எவ்வளவு சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாட்டு வாத்து முட்டையெல்லாம் நான் கொடுக்குறது கிடையாது.
ஓகே.
கூஸ் வாத்து நம்ம ஓன் யூஸ் கண்டு வச்சுருக்கோம். குஞ்சு பொரிக்க மட்டும் தான் வளர்ப்போம்.
ஓ நியூஸ் குஞ்சு பொரிக்க. குஞ்சு என்ன கொடுக்குறீங்க?
ஆமாம், குஞ்சு சேல்ஸ் பண்ணுவோம்.
குஞ்சு எத்தனை நாள் குஞ்சு கொடுப்பீங்க சார்?
குஞ்சு ஒரு மாதம் குஞ்சாக கொடுப்போம்.
ஒரு மாசம் குஞ்சு தேவைன்னா நம்ம வாங்கிக்கலாம்.
தேவைன்னா வாங்கிக்கலாம்.
ஓ, வந்து எத்தனை கோழிகள் இருக்குண்ணே?
400 கோழி இருக்குது.
400 கோழிகள் மொத்தம் இருக்கு.
400 கோழி இருக்கு.
அதுல வந்து தாய் கோழிகள் எத்தனை, சேவல்கள் எத்தனை இருக்குண்ணே?
350 தாய் கோழி, ஒரு 50 சேவல்.
50 சேவல் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. நம்மளோட செட்டு அளவு சொல்லுங்கண்ணே.
செட்டு வந்து 40க்கு 20.
40க்கு 20. அதுல எத்தனை கோழிகள் வந்து வளர்க்கலாம்?
20
40க்கு 20ல
40க்கு 20 300 கோழி வளர்க்கலாம்.
300 கோழி நம்ம வந்து வளர்க்கலாம்.
வளர்க்கலாம். ஆமாம்.
எல்லாம் நம்ம கோழிகள் வந்து மேய்ச்சல் முறையா இல்லை வந்து நீங்க வந்து எப்படி?
ஃபுல்லும் மேய்ச்சல் முறை.
ஃபுல்லா மேய்ச்சல் முறை.
மேய்ச்சல் முறை, காட்டு மேய்ச்சல் தான்.
ஃபுல்லா காட்டுல அது பாட்டுல காட்டு மேய்ச்சல் மட்டும்தான்.
மேய்ச்சல்
காட்டுல அது பாட்டுல எத்தனை மணிக்கு காலைல திறந்து விடுவீங்கண்ணே?
காலையில் 5:30க்கு திறந்து விட்ருவோம்.
காலைல 5:30 திறந்து விடுவீங்க.
ஆமாம்.
கரெக்டா எத்தனை மணிக்கு அடைப்பீங்கண்ணே?
இருட்டுற டயத்தில் 6:30 7 மணிக்கு தானே அடைஞ்சிடும்.
தானா அடைஞ்சிரும். சரி, இப்போ காட்டுல மேயறனால இது காட்டுல போய் முட்டை போடுறது அப்படிலாம் நிறைய சிரமங்கள் இருக்குமே, எப்படி காட்டுல?
ஆமாம். இல்லை, அதெல்லாம் பண்ணாது. நாட்டுக்கோழி வந்து அந்த அடையிற இடத்துல மட்டும் தான் முட்டை விடும்.
ஓ, நாட்டுக்கோழிகள் வந்து வேற எங்க வெளி காட்டுல முட்டை விடாது.
மித்த காட்டிலலாம் முட்டை விடாது. விடாது.
அது ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துடும். எத்தனை மணிக்கு கரெக்டா வந்து முட்டை விட ஆரம்பி ஸ்டார்ட் பண்ணும்?
காலையில் ஒரு 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் முட்டை விடும்.
ஓ, 10 மணில இருந்து 3 பத்தி ஒரு அறிமுகம் கொடுங்களேன்.
3 மணி வரைக்கும் முட்டை விடும்.
இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணுனீங்க, எப்படி நீங்க வந்து கோழி வளர்க்கணும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு சார்?
நான் இப்போ மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருந்தேன்.
ஓகே ஓகே.
அப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் கோழி பண்ணை வச்சுருக்கேன்.
கோழி பண்ண வச்சிருக்கீங்க.
கோழி, ஆமாம்.
சரிங்க சார், எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, கோழி வந்து நம்மள்ட்ட சின்ன பிள்ளையிலேருந்து கோழி உண்டு.
ஓகே, அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
அதனால் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உண்டு.
சரி, ஓகேங்க சார். வாத்துலாம் உங்களுக்கு வாத்துலாம் இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில வேற என்னெல்லாம் சார் இருக்கு?
ஆமாம். வாத்து இருக்குது, கோழி, நாய், கொடியாடு, மலை மாடு, கிடை மாடு, குதிரை எல்லாம் வச்சுருக்கோம்.
ம் ஆ ஓகே ஓகே ஓகே. ஓ, மலை மாடு, கிடை மாடு. ஓகே. ஆ, இது எல்லாமே வச்சிருக்கீங்க. எல்லாம் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இது எல்லாமே நீங்க ஒத்தில தான் பாக்கலாம், ஆள் போட்டு பாக்குறீங்க?
இல்லை, ஒத்தையிலே தான் பார்த்துட்டு காலையில் 5 மணிக்கு வந்துடுவோம்.
காலைல 5 மணிக்கு. 5 மணி டு வேலை எப்போலாம் இருக்கும் சார்?
ஆமாம். நைட்டு 8 மணிக்கு தான் போவோம். அது வரைக்கும் வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆளை வேலை இருந்துட்டே தான்.
ம்.
சரிங்களா? இந்த 400 கோழிக்கு ஒரு நாள் செலவு எவ்வளோ ஆகும்? ஒரு மாச செலவு எவ்வளோ சார் ஆகும்?
ஒரு நாளைக்கு 800 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் வந்துடும் ஒரு நாள் செலவு.
1000 ரூபா வந்துடும் சார். ஓகே. ஒரு நாள் செலவு.
ஆமாம்.
ஒரு மாசம்
செலவு, மெடிசனு எல்லாம் கணக்கு பண்ணி ஆவரேஜாக 800 to 1000 ரூபா வரும்.
1000 ரூபா வரும்.
1000 ரூபா வரும்.
ஒரு மாசம் மினிமம் வந்து 30,000 ரூபா மட்டும் இந்த கோழிக்கு வந்து செலவழிச்சிட்டு இருக்கீங்க.
30,000 ரூபா ஆயிரும். ஆயிரும். ஆமாம் ஆமாம்.
வேற அடிஷனலா என்னென்ன என்னென்ன தீவனங்கள் கொடுக்கீங்க சார்? அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு நாள் மக்காச்சோளம் கொடுப்போம், ஒரு நாள் கம்பம் மில்லு, ஒரு நாள் அரிசி, அதுக்கப்புறம் தகடு வந்து டெய்லி மிக்சிங் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே சார். ஓகே. என்னெல்லாம் தவிடுல மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க சார்?
நாட்டு தவிடு, கோதுமை தவிடு, அவல் தவிடு, இந்த உளுந்தம் தூசி, தோரம் தூசி, மக்காச்சோளம் பவுட்ரு, கம்பமுள்ளு பவுட்ரு, கேப்பை திரிச்சிட்டது, தாது உப்பு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாதத்தோடு சேர்த்து விரைய வைக்கிறோம்.
ம் ஓகே. ம் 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 ஓகே. ம் ஓகே. ம் ஓ, அது வந்து விரைய வைப்பீங்க. இப்போ காலையில என்ன தீவனம் கொடுப்பீங்க, மத்தியானம் என்ன தீவனம் கொடுப்பீங்க, சாயங்காலம் என்ன கொடுப்பீங்க?
ஆமாம். காலையில் ஒரு நாள் அரிசி கொடுப்போம், ஒரு நாள் கம்பமுள், ஒரு நாள் கோதுமை, இதே மாதிரி டெய்லி ஒன்று ஒன்று ஒன்று.
ஓகே. ம். ஓகே. டெய்லி ஒன்று ஒன்று கொடுப்பீங்க.
ஒரு நாள் நெல் போடுவோம்.
ஒரு நாள் நெல். ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஓ, டெய்லி.
மதியம் வந்து இந்த தீவனம் வைப்போம்.
மதியம் வந்து கம்பல்சரி இந்த தீவனம் வைப்பீங்க.
அந்த கம்பல்சரி இந்த தீவனம்.
அந்த தீவனம்.
ஆமாம். அப்புறம் மீன் வேஸ்ட்டு, மீன் வேஸ்ட்டு போடுவோம்.
மீன் வேஸ்ட்டு. மீன் வேஸ்ட்டு எப்போதும் போடுவீங்களா எப்படிங்க சார்?
ஆமாம், டெய்லி உண்டு.
டெய்லி மீன் வேஸ்ட் போடுவீங்க.
டெய்லி மீன் வேஸ்ட் உண்டு.
ஓ, இல்லை அந்த கோழி வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபா செலவாகுது.
ஆமாம்.
மாசம் 30,000 ரூபா செலவாகுது.
30,000 ரூபா ஆயிரும், செலவாயிரும்.
சரி, நமக்கு இன்கம்னா என்ன சார் இருக்கும் அப்போ இவ்வளோ செலவழிச்சிங்கன்னா?
இன்கம் இருக்கும் சார், ஓரளவுக்கு ப்ராஃபிட் இருக்கனால தான் பண்ணிட்டு இருக்கு.
ஆ இருக்கு. ஓ, ப்ராஃபிட் இருக்கனால தான் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
நமக்கு இன்கம் இல்லாம
நம்ம சொந்த ஆளாக பண்ணுனா ப்ராஃபிட்டு, ஆள் வச்சு பண்ணோன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மியாக வரும்.
கம்மியா வரும். நீங்க ஓனா பண்றதுனால கரெக்டா உங்களுக்கு தெரியும் என்ன சார், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆமாம் ஆமாம். தெரியும். ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே சார். இப்போ நோய் மேலாண்மைக்கு வரோம் சார்.
ஆ
இப்போ கோழி வளர்த்தாலே பாத்தீங்கன்னா கழிச்சல் சொல்றாங்க, கழிச்சல், வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல் சொல்றாங்க, சளி இருக்குன்னு சொல்றாங்க, அம்ம நோயால வந்து கோழிகள் இறக்குன்னு சொல்றாங்க.
ஆ
இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? உங்க கோழிக்கு வந்திருக்கீங்களா?
சார், நாங்கள் வந்து நாட்டு மருந்து தான் கொடுக்குறோம்.
ஓ, நாட்டு மருந்து குடிக்கிறீங்க.
நாட்டு மருந்து தான் கொடுக்குறோம்.
சரி, என்னெல்லாம் குடிக்கிறீங்க சார்?
மஞ்சள் பொடி, தூதுவளை, துளசி, கீழ்வா நெல்லி, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பொடி வெங்காயம், இது எல்லாத்தையும் அரைச்சி சாதத்தோடு சேர்த்து விரைய வச்சிருவோம்.
ஓகே. ஓகே. ம். ஓகே. ம். ம். ஓகே. ம். ம். சாதத்தோட சேர்த்து வர.
சேர்த்து விரைய வைக்கிறோம். ஒரு 15 நாள் ஒரு திருப்பு கொடுத்தா போதும்.
ஓ, ஓகே. 14 ஒருக்கா எப்போதுமே இறையில மிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்களா, வாயில கொடுப்பீங்களா சார்?
இல்லை இல்லை, அவ்வளோ கோழி கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. ஓகே, மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க.
ஆமாம், சாப்பாடோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சு விட்ருவோம். வச்சுருவோம்.
இதனால வந்து எந்த நோயுமே வராதுங்களா?
எந்த நோயுமே வராது.
தடுப்பூசி இந்த மாதிரி பாதிப்பு லைட்டா வந்துட்டு போயிடும்.
வந்தாலும் பாதிப்பு இருக்காது, லைட்டாக வந்துட்டு போயிடும்.
சரி, ஓகே. தடுப்பூசி இந்த மாதிரிலாம் போட்டீங்களா சார்?
தடுப்பூசி வந்து மழை டைம் மட்டும் ஸ்டார்டிங்கில் மட்டும் போடுவோம்.
ஓகே.
அம்மை நோய்க்கு பன்னி நெய் வந்து சாப்பாட்டில் விரைய வைப்போம்.
ஆ, எதுலைங்க?
பன்னி நெய், பன்னி நெய் வச்சோம்னா அது குளிர்ச்சி, அதனால அந்த அம்மை நோய் வராது.
பைனி நெய். ஓகே. ஆ. ஓ, அம்மா நோய் வராது.
வராது.
ஓ, அந்த டைம்ல மட்டும் வைப்பீங்க, மித்தபடிலாம் வைக்க மாட்டீங்க.
ஆமாம், அந்த டயத்தில் மட்டும் வைப்போம். மித்த டைம்லாம் தேவையில்லை.
Okay sir, okay sir.
ஆமாம்.
இதெல்லாம் நோய் மேலாண்மை பிரச்சனை எல்லாம் சொல்றீங்க.
இல்லை இல்லை.
இறப்புகள் ஒரு பண்ணையில வந்து எப்போ இறப்பு குறையுதோ அப்பதான் நம்ம லாபம் எடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால இதை வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணிட்டு இருக்கோம்.
அதை கூட ஒரு ரிட்டர்ன் கூட ஒரு டைம் சொல்லுங்களேன், அந்த என்னெல்லாம் கலக்கி வைக்கணும்னு சொன்னீங்க?
மஞ்சள் பொடி, தூதுவளை, துளசி, வேப்பங்கொழுந்து, கீழ்வா நெல்லி, இஞ்சி, பூண்டு, பொடி வெங்காயம், வேற மிளகு, சீரகம்.
ம். ஓகே. ம். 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 மிளகு, சீரகம்.
ஆமாம், இது எல்லாத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி சாப்பாடில் வைக்கணும்.
ம். சாப்பாடுல வச்சிருக்கீங்க.
ஆமாம், வச்சிருவோம்.
இன்னும் ஒரு நாள் குஞ்சு எல்லாமே உள்ள வச்சிருக்கீங்க செட்டுக்குள்ள.
ஆமாம் ஆமாம்.
அது கரெக்டா எத்தனை நாள் சார் வெளியே விடுவீங்க?
ஸோ ஒரு மாதம் கழிச்சு தான் வெளியே விடுவோம்.
அது தட்டி உள்ளே தான் இருக்கணும், வெளியே வராது.
உள்ளே தான் இருக்கும், வெளியே வராது.
ஆனா ஒரு கோழிக்கு நிறைய குஞ்சு இருக்கு,
ஆமாம் சார், ஒரு 100 குஞ்சுக்கு 2 தாய் கோழி தான் விடுவோம்.
அவ்வளவுதான் விடுவீங்கண்ணா?
அவ்வளோதான் விடுவோம். நிறைய கோழி விட்டாங்கன்னா சண்டை போடும், குஞ்சுகள் வந்து டேமேஜ் ஆகிரும்.
ஓகே. ஆ, அதனால நிறைய விட மாட்டீங்க.
அதனால் நிறைய விட மாட்டோம். விட மாட்டோம்.
ஓ, ஓகே. அப்ப அது அந்த ரீசனுக்காண்டி தான் அப்படி பண்றீங்க பார்த்து.
ம்
சரிங்களா? இப்போ கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கோழி வளர்த்தா அவ்வளவு லாபம் கிடைக்கும் லாபம் கிடைக்கும் சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் பண்ணையை மூடி இருக்காங்க.
ம்
சரிங்களா? இப்போ ஒருத்தங்க புதுசா பண்ண ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னா எத்தனை நாள் குஞ்சு வாங்கணும் அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு நாள் குஞ்சு வாங்கி வளர்க்குறது பெஸ்ட்.
ஒரு நாள் குஞ்சு எதனால அதை சொல்றீங்க?
ஆமாம், ஒரு நாள் குஞ்சுங்கும் போது நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம ஃபீடு தண்ணி எல்லாமே நம்ம கொடுத்து பழகிடுவோம்.
ம்.
நமக்கு டெம்பரேச்சர் கிளைமேட் எல்லாமே அதுக்கு வந்து செட் ஆயிரும்.
ஓகே. ஆ.
பாதிப்பு அதிகமாக வராது.
Okay okay.
ஆமாம், இதே ஒரு மாதம் குஞ்சு 2 மாதம் குஞ்சுங்கும் போது அவங்க வேறு தீவனம் போட்டிருப்பாங்க, நம்ம வேறு தீவனம் போடுவோம், தண்ணி வைப்போம், சளி கம்ப்ளைண்ட் வரும்.
ம். ஓகே. ஆ. ஓகே. ஆ.
அதனால் கொஞ்சம் குஞ்சுகள் வந்து சாவு இருக்க தான் செய்யும், இருக்க தான் செய்யும்.
சாகு இருக்கத்தான் செய்யும்.
ஆமாம், ஒரு நாள் குஞ்சு தான் பெஸ்ட்.
ஓ, அதனால ஒரு நாள் கொஞ்சம் பெஸ்ட். இல்ல 3 மாசம் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா 3 மாசம் கொஞ்சம் நமக்கு மெயின்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குமே. ஏன்னா ஒரு நாள் கொஞ்சம் வந்து அதை ஹீட் பார்க்கணும், அதுக்கான இறை கரெக்டா கொடுக்கணும். ஹீட் டெம்பரேச்சர் இல்லைன்னா அந்த குஞ்சுகள் இறந்து போகுது. ஆனா 3 மாசம் குஞ்சுக்கு அப்படி தேவையில்லையே,
ஒரு மாதம் குஞ்சு தான் சார் பெஸ்ட்டு. 3 மாதம் குஞ்சும் போது இந்த தீவனங்களில் வித்தியாசம் பண்ணால் கொஞ்சம் டேமேஜ் இருக்காது, இருக்க தான் செய்யும் கண்டிப்பாக.
ஒரு டேமேஜ் இருக்கத்தான் செய்யும். அப்படி இல்லைங்களா சார், இப்போ பெரிய கோழியை நம்ம வாங்கி வளர்க்கலாமா சார்?
பெரிய கோழி வாங்கி வளர்க்கலாம், அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து இருக்கு.
பெரிய கோழி நல்லா இருக்கும். ஓ, அதனால ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா வரும்ண்ணே.
ஒரு ரேட்டு ஜாஸ்தியாக வரும்.
ஒரு நாள் கொஞ்சம் எவ்வளவு சார் குடிக்கீங்க நீங்க?
65 ரூபான்னு கொடுக்கும்.
65 ரூபான்னு குடிக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு மாசம் கொஞ்சம் கொடுக்க மாட்டீங்கன்னு சார்?
இல்லை, நான் ஒரு மாதம் குஞ்சு நம்மள்ட்ட கிடையாது,
கோழியும் வந்து எடை கணக்குல கொடுத்துட்டு மித்தபடி அப்படி கொடுக்கறது கிடையாது.
எடை கணக்கு தான் கொடுக்குறோம், அது கொடுக்குறது கிடையாது.
சரிங்க சார், இப்போ புதுசா வளர்க்குறவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா செட்டு மூலமா வளர்க்குறது நல்லதா, இல்ல இப்படி மேய்ச்சல் முறையில வளர்க்குறது நல்லதா?
ம்.
எப்படி?
நாட்டுக்கோழி வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்க தான் நல்லது.
ஓ, செட்டுக்குள்ளே வைக்க கூடாது.
ஆமாம், ஷெட்டுக்குள்ளேயே வைக்கக்கூடாது.
வச்சீங்கன்னா நமக்கு வந்து
வச்சிங்கன்னா அது வந்து பண்ணைக்கோழி ஆயிரும்.
பண்ண கோழி ஆயிரும்.
ஆமாம், முடி கிடி கொத்தி திங்கும்.
ஆ.
அந்த கோழி வந்து பார்க்கறதுக்கு அந்த நாட்டுக்கோழி இதுக்கு இருக்காது.
Okay okay okay.
ஆமாம், ஓப்பனில் வெளியே போய் ஃப்ரீயாக பறந்து மேய்ஞ்சாதான் அந்த நாட்டுக்கோழி வந்து நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ. நல்லா இருக்கும் சார். ஒவ்வொரு கோழியும் கொத்தி அந்த முடி கழிது என்ன ரீசன் சார்?
அதாவது 100 கோழி அடைக்கிற இடத்துல 200 கோழி அடைக்கும் போது இடம் சின்னதாக இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடும், இறை கிடைக்காது.
ஓகே. ம்.
வெளியங்கும் போது அது எல்லா இறையும் கிடைக்கும் அதுக்கு.
Okay okay. ஆ.
அதனால அந்த பிரச்சனைகள் வராது.
Okay sir. Okay, அந்த மாதிரி பண்ணா நமக்கு நல்லதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம், நல்லது.
இப்போ வந்து காட்டுல மேயறனால அந்த புழுக்கள் அதிகமா கிடைக்கும் சார்?
நம்ம புழு கரையான் எங்கள்கிட்ட மாடு இருக்குது, அந்த சாணி இதெல்லாம் சாப்பிட்றதுனால கோழி வந்து நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ. ம். ம். நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்றீங்க. சரி, ஓகே சார். சரி, நம்ம வீடியோ பார்த்து நண்பர்கள் வந்து உங்கள்கிட்ட முட்டை கேட்டா நீங்க கொடுக்கலாமா சார்?
ம், கொடுக்கலாம்.
எவ்வளவு முட்டை கொடுக்கலாம் சார் இப்போ ஆவரேஜ்?
அவன் எவ்வளோ முட்டை கேட்டாலும் கொடுக்கலாம். நம்ம டெய்லி எப்படியும் 100 முட்டை இருக்கும்.
ஆ, ஓகே.
ஆமாம், அவன் 300 முட்டை கேட்குறாங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாளுக்குள்ளே சேர்த்து விடாம கொடுத்துடலாம்,
ஆ, சேர்த்துலாம் நம்ம கொடுக்கலாம். எங்க நம்ம இப்போ திருநெல்வேலி ஃபுல்லா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். அவங்க வந்து வாங்கிட்டு போகணும்.
வெளியூர் கேட்டா நம்ம பண்ண முடியாது.
முட்டையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தான் வாங்கிட்டு போகணும். ஆமாம், டேரெக்டாக வந்து வாங்கிட்டு போகணும், பண்ண முடியாது.
ஓ, அவங்க வந்து டைரக்டா வரணும். நம்ம கொரியர்லாம் பண்ண முடியாது.
ஏன்னா முட்டை வந்து அவங்க அடை வைக்க வாங்கிட்டு போவாங்க, ஷேக் ஆகும், அப்போ பொறிக்கலன்னு கம்ப்ளைண்ட்.
எவ்வளவு தூரத்துல தான் நேரடியா வந்து. ம். ம்.
அவங்க வந்து பார்த்து முட்டையை கொண்டு போனாங்கன்னா பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது, தெளிவாக இருக்கும்.
ம். பிரச்சனை இல்லை, முட்டை நம்மகிட்ட தெளிவா இருக்கும். Okay sir. Okay. முதல் நீக்கம் இதெல்லாம் பண்ணீங்களாண்ணே?
பண்ணுவோண்ணே.
என்ன அது என்ன பண்ணுவீங்கண்ணே?
அது ஃபுல்லாகவே நாங்கள் ஆர்கானிக்காக தான் பண்ணுவோம்.
ஆர்கானிக்னா என்னெல்லாம் கொடுக்கீங்கண்ணே?
பப்பாளி போடுவோம், அப்புறம் தடியங்காய் போடுவோம்.
ஓகே. ஆ. ஓகே. ஆ.
இது ரெண்டும் தான் போடுவோம், ரெண்டும் தான் போடுவோம்.
இந்த ரெண்டு மட்டும் தான் போடல, குடல் புழு நீக்க நின்று.
நீ இதாயிரும்.
சரி, நான் சப்போஸ் கோழிக்கு நோய்கள் வந்தா எதுவும் மருந்து கொடுப்பீங்களாண்ணே? வேற மருந்து
இங்கே சளி கிளி பிடிச்சுன்னா மெருக்கன் கொடுப்போம், மெருக்கன் கொடுப்போம்.
மெரிகுயின் கொடுப்பீங்க. வேற மெரிகுயின் மட்டும்தான் கொடுப்பீங்க.
வேறு மித்தபடி ஒன்று கொடுக்கும், மெருக்கன் மட்டும்தான்.
கோழி தூங்குதுன்னா
தூணா டெட்ராசைக்கிளின் பவுடராக இருந்தால் கொடுப்போம், இல்லை லிக்விட் இருந்தால் லிக்விட்டும் கொடுப்போம், கொடுக்கலாம்.
ஆ லிக்விட் கொடுப்பீங்க. இது வந்து நம்ம கேட்டுக்கிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேட்டுக்கிடுவோம். ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணே. சரி, நான் இந்த செட்டை பத்தி சொல்லுங்கண்ணா. இந்த செட்ல வந்து எவ்வளவு கோழி வளர்க்க முடியும்? இது என்ன எத்தனைக்கு எத்தனைண்ணே?
ஏன்னா 20க்கு 20ண்ணே.
20க்கு 20.
ஆமாம், அதுக்கு 10க்கு 20 பிரிச்சிருக்கோம்.
ஓகே. ஆ.
அதில் வந்து 200 குஞ்சு போடலாம்.
200 கோழி.
10க்கு குஞ்சு குஞ்சு மட்டும் தான் போட முடியும் கீழே.
ஆ, குஞ்சு மட்டும் தான் வளர்க்க முடியும். ஓகே, குஞ்சுக்காண்டி தான் வளர்ச்சிருக்கீங்க.
குஞ்சு காண்டி மேலே வந்து ஆடு, கீழே வந்து கோழி குஞ்சு காண்டி.
கோழி குஞ்சு வளர்க்கீங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு ஷெட்டுக்கு 200 குஞ்சு, 200 குஞ்சு போடும்.
ஓகே ஓகே, 200 குஞ்சு வளர்க்கலாம். ஓகே. நாட்டுக்கோழி முட்டை நம்ம ஒரிஜினல் எப்படின்னா கண்டுபிடிக்க முடியும்?
கலர் வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
கலரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே.
சைஸ் வந்து நார்மலாக இருக்கும், ரொம்ப பெருசாகவும் இருக்காது, சின்னதாகவும் இருக்காது.
ஓ, சின்னதாகவும் இருக்காது.
அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ, இதை பார்த்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ நீங்கள் ஆமாம், உடச்சி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும்.
ஓ, உள்ள வந்து அந்த கரு.
கரு வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும்.
ஓகே ஓகே, அதை பார்த்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம்.
அப்படித்தானே? நீங்க கரெக்டா பியூரான நாட்டுக்கோழி முட்டை கொடுங்க.
ஓடு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், உடையாது, சீக்கிரமாக உடையாது.
ஓடு ஸ்ட்ராங், உடையாது சீக்கிரம் அப்படி. ஓகே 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 ஓகே.
ஆமாம்.